Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 30-7-2024 ஆடி 14 செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான சூழ்நிலை. அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். புதிய அறிமுகத்தில் சந்தோஷங்கள் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றங்கள் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற மாற்றங்கள் அனுகூலத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதம் செய்யாமல் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் பெரிய அளவுக்கு அனுகூலத்தை பெறுவார்கள். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது ஆனந்தமான அமைப்பையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் விரயங்கள் காணப்படுவதனால் விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மனம் விட்டு பேசுவது நன்மை தரும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை பரிபூர்ண நிவர்த்தி. புதிய கடன்கள் சந்தோஷ கடனாக பார்ப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த ஒரு மன வளத்தும் தீரும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலங்கள் கூடக்கூடிய நல்ல காலகட்டம். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது ஏற்றமான சூழ்நிலையும் சந்தோஷமான சூழ்நிலையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு கடகத்துக்கு ஏற்படும். வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலமான அமைப்பு. சனியின் தாக்கம் குடும்பத்தில் நிம்மதியற்ற தன்மை ஏற்படும். விட்டு கொடுத்தல் நீங்களாக இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பல விதத்தில் முன்னேற்றமும் பல விதத்தில் சங்கடங்கள் தீர்வதும் கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொழிலில் இருந்த சிக்கல் தீர்வது, மனதில் பேரானந்தம் ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம் என்ற அற்புதமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக கண்டிப்பாக பார்க்கலாம். அதற்கேற்றவாறு பொறுமையாக இருப்பது நன்மை தரும். புதிய அறிமுகத்தில் பயணங்களில் தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படும். யாரிடத்திலும் தர்க்கம் செய்வது, ஓவர் பர்ஃபெக்ஷன் பார்ப்பதை தவிர்த்து கொள்ளுவோம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் காப்பாற்றலாம், வெளியிடத்திலும் காப்பாற்றலாம். சோம்பல் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். எனவே சுறுசுறுப்பு காலையில் எழுந்தவுடன் குளித்து விடக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு அனுகூலமும் லாபமும் சந்தோஷமும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வாகனம், பயணம், பிள்ளைகள் விஷயத்திலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மட்டும் விட்டு கொடுத்து போகக்கூடிய விருச்சகம் புத்திசாலிகள். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உண்டான அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளக்கூடிய விருச்சக ராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறுவார்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலமும் அனுகூலமும் புதிய முயற்சியும் வெற்றி ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான அமைப்பு ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். எதிரிகள் விஷயத்திலிருந்த பதட்டம் குறையக்கூடிய அற்புதம். உத்தியோகத்தில் அதிகம் ஏற்ற பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது விசேஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றமும் காணப்படும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வதற்கு விட்டு கொடுத்தலால் மனமிட்டு பேசுவதால் நன்மை ஏற்படுத்தி தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலத்தை காணப்பட்டாலும் குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு அதிகரிப்பதற்கு சிலர் நயவஞ்சகமாக செய்வார்கள், கவனம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகளுடன் மனமிட்டு பேசுங்கள். பூர்வீக சொத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் காணப்படலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் படிப்பிலும் அமைப்பும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். வசந்தமான காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யாரிடத்திலும் மனமிட்டு பேசி பகைமைகளை மறந்து அந்யோன்யம் அதிகரித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதமான அமைப்பு ஏற்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு. தடைகள் தவிடுபடி ஆக்கக்கூடிய நாள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.